தாம்பரம் ரயில் நிலையத்தில் தூங்கிக் கொண்டிருந்த திருட்டு கும்பலை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்போம். மீரான், வணக்கம். என்ன நிகழ்ந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை தாம்பரம் பேருந்து நிலையம் பின்புகின்ற முத்துரங்கம் தெருவில் இருக்கின்ற ஒரு பூக்கடையில் இன்று அதிகாலை அந்த கடையில் வேலை செய்யும் ஊழியர்கள் சட்டரை பாதி இறக்கி வைத்துவிட்டு தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில வந்து அந்த சட்டரை வழியாக ஒரு மர்ம ஆசாமி உள்ளே வந்து அந்த செல்போன்களை தேடி சென்றிருக்கிறார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த கடையில் இருந்த ஊழியர்கள் பேருந்து நிலையம் முழுவதுமாக தேடிய போது அந்த பேருந்து நிலையத்தில் இந்த எஸ்கலேட்டர் பகுதியில் ஒரு வயதானவர் தூங்கி கொண்டிருந்தார். அவர்தான் அந்த சிசிடிவி காட்சியில் வந்தவர் என தெரிய வந்தவுடன் உடனடியாக தாம்பரம் போலீசாருக்கு அவர்கள் தகவல் கொடுத்தார்கள். தாம்பரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த முதியவரை பிடித்து விசாரணை போது அவர் தான் திருடியதை ஒப்புக்கொண்டார். திருடிய செல்போனை ரயில் நிலைய பகுதியிலே பதுங்கி இருக்கின்ற திருடர்களிடம் கொடுத்ததாக அந்த முதியவர் தெரிவித்தார். உடனடியாக போலீசார் அந்த தாம்பரம் ரயில் நிலையம் முழுவதுமாக சென்று அந்த முதியவரை அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த தாம்பரம் ரயில் நிலைய டிக்கெட் கவுண்டர் பகுதியில் வந்து 10க்கும் மேற்பட்டவர்கள் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒரு நபரிடம் தான் இந்த செல்போனை கொடுத்ததாக அவர் கூறியவுடன் அந்த செல்போனை வாங்கிய நபர் அந்த மற்றொரு நபரிடம் கொடுத்ததாக கூறி செல்போனை அந்த நபரிடம் வாங்கி போலீசாரிடம் ஒப்படைத்தார். இந்த நிலையில் உடனடியாக போலீசார் அந்த கும்பல் முழுவதுமாக அந்த தாம்பரம் ரயில் நிலைய பகுதியில் இருந்த அந்த திருட்டு கும்பல் முழுவதுமாக போலீசார் வந்து பிடித்து விசாரணைக்காக தற்போது தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தாம்பரம் ரயில் நிலைய பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக அந்த தாம்பரம் ரயில் நிலைய பகுதியை பொறுத்த வரைக்கும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்து நிலையம் வரும் வகையில் அந்த எஸ்கலேட்டர் பகுதியில் ஏராளமானவர்கள் அந்த படுத்து கிடக்கிறார்கள். அவர்கள் வந்து ஏராளமானவர்கள் மது போதையில் அந்த பகுதியில் படுத்து கிடந்தாலும் இது போன்ற திருட்டு சம்பவங்களில் அவர்கள் ஈடுபடுவதாக அப்பகுதி பொதுமக்கள், பயணிகள் அடிக்கடி புகார் தெரிவித்து வந்தார்கள். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த கும்பலானது அந்த பகுதியில் தொடர்ந்து பல மாதங்களாக அந்த செல்போன்களை திருடி கொண்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசார் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தாம்பரம் பேருந்து நிலையம் ரயில் நிலைய பகுதியில் ஏராளமானவர்கள் இந்த ஒரு ஆதரவற்றோர் போர்வையில் தங்கி இது போன்ற திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாக தொடர்ந்து புகார் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது போலீசார் பிடிபட்டவர்கள் ஏற்கனவே போலீசில் இதுபோல திருட்டு சம்பவங்களில் பிடிபட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் தங்கியிருந்து பயணிகளும் மதுபோதையில் தூங்குபவர்கள் இவர்களை குறிவைத்து இந்த செல்போன்களை திருடும் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை இந்த பகுதியிலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்த ரயில்வே போலீசார், ரயில்வே பாதுகாப்பு படையினர், தாம்பரம் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் மற்றும் பேருந்து பயணிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவமானது தாம்பரம் பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மீரா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.